இன்ட்ராடே ட்ரேடிங்னா என்னன்னு தெரியும். Short term investment, long term investment இதெல்லாமே நமக்கு ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா நேம்லேயே வந்து இன்ட்ராடேனா அன்னைக்கே வாங்கி அன்னைக்கே செல் பண்ணுறது. ஷார்ட் டேர்ம்ன்றது லெஸ் தென் ஒன் இயர்க்குள்ளே நம்ம வாங்கி ஹோல்ட் பண்ணி செல் பண்ணுறது. லாங் லாங் டேர்ம்ன்றது மோர் தென் ஒன் இயருக்கு மேலே நம்ம பொசிஷனை ஹோல்ட் பண்ணி three years, five years, ten years இந்த மாதிரி லாங் டேர்முக்கு நம்ம யூஸ் பண்ணுறது. ஆனால் இந்த ஸ்விங் ட்ரேடிங்னா என்ன? இந்த ஷார்ட் டேர்முக்கும் இன்ட்ராடேக்கும் பிட்வீனில் இருக்கிறது தான் இந்த ஸ்விங் டிரேடிங். அதாவது ஒரு ஷார்ட் ஒரு ஸ்மால் மூமெண்ட்டை வந்து நம்ம ப்ராஃபிட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் ஸ்விங் டிரேடிங். தொடர்ந்து இறங்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல இருந்து ரிவர்சல் ஆகும்போது அந்த இடத்துல என்ட்ரி போயிட்டு ஒரு ஸ்மால் புல் பேக் பவுன்ஸ் பேக்கை வந்து நம்ம அங்கே ப்ராஃபிட்டாக புக் பண்ணலாம். அதே மாதிரி தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம ஹை டாப்பில் போயிட்டு ஷார்ட் பண்ணலாம். இல்லை பிரேக் அவுட்ஸ் ட்ரேடிங்லேயும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த ஸ்விங் ட்ரேடிங்கில் என்னென்ன ஸ்டாக்கு நம்ம வாட்ச் பண்ணலாம்?